நம்மள எவ்வளோ பேர் கடை கடையாக ஏறி ஒரு பொருளை வாங்குறோமே தவிர இந்த மாதிரி ரோட் சைடில் இந்த மாதிரி ரோட்டில் கூவி கூவி சேல் பண்ணுறவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணுறதே கிடையாதுங்க. அவங்களுக்கு இவங்க தான் ஹோல்சேலிங் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க கிட்ட ஒரு ரூபாய் கம்மியாகவும் இருக்கும், பொருளும் தரமாக இருக்கும். ஆனால் நம்ம இவங்க கிட்ட வாங்குறதில்ல. ஒரு ஒட்டனை குச்சியாக இருக்கட்டும், ஒரு தொடப்பமாக இருக்கட்டும், இவங்க கிட்ட வாங்கி தான் ஒரு கவர் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் அதை நம்ம விலை அதிகமாக இருந்தாலும் வாங்கிக்கிறோம். இந்த மாதிரி வட மாநிலத்திலேருந்து எவ்வளோ பேர் ஃபேமிலியோட வந்து இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சமாவது நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கலாம். இவங்க இப்போ என்ன சேல் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இயற்கை கொடுத்த இயற்கையான முறையில் செய்யப்பட்ட தொடப்பமும் ஒட்டனை குச்சியும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் குறைந்த விலையில. நம்ம வீட்டுக்கு எவ்வளோ பொருள் வாங்கியிருப்போம், ஆனால் ஒரு நூறுரூவா கொடுத்து இவங்ககிட்ட வாங்குற ஒரு பொருள் அவங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இதை எங்கே பார்த்தேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருக்கோயிலூர் இருந்து திருவண்ணாமலை ரோட்டில் இருக்கக்கூடிய குச்சப்பாளையம் பக்கத்தில் ஐயப்ப நகரில் தான் இவங்க டென்ட் போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தெரு தெருவாக சேல் பண்றவங்க தான். கீழே ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டோர் டெலிவரி கூட பண்ணுவாங்க. இவங்க கடை கடையாக ஹோல்சேல் ரேட்டில் கூட பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நேரடியாக போய் ஐயப்ப நகரில் பார்த்து நேரடியாக வாங்கிக்கலாம். இது ப்ரொமோஷனோ விளம்பரமோ கிடையாதுங்க. ஏதோ என்னால் முடிந்த அவங்களுக்கு ஒரு சிறிய உதவிங்க. நீங்களும் அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களால் முடிந்த ஒரு நூறுரூவா கொடுத்து அவங்ககிட்ட ஒரு பொருளை வாங்குங்க. அப்படி இல்லையா அந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணிடுங்க. அதுவே நீங்கள் செய்கிற ஒரு பெரிய உதவியாக இருக்கும்.